THULIR ORGANIC செந்திலின் வணக்கங்கள். இந்த உலகத்திலேயே உண்மையானது, தூய்மையானது, கலப்படம் இல்லாதது என்று ஒன்று இருந்தால் அது தாய்ப்பால் தான். அந்த தாய்ப்பாலில் கூட எண்டோசல்பான் என்கின்ற மருந்து கலந்து விட்டது என்பதை நினைக்கும் போது வருத்தமாக இருக்கிறது. இந்த மண்ணில் பிறக்கின்ற ஒவ்வொரு பிஞ்சு குழந்தைக்கும் தன் தாயின் மார்பிலிருந்து கொடுக்கப்படுகின்ற முதல் சொட்டு பால் அல்ல விஷம் என்பதை நினைக்கும் போது என் ரத்தத்தினுடைய திசுக்கள் திசை மாறத் துவங்குகிறது. நம்மால் நெல்லளவு, அந்த நெல்லின் இமையளவு ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திவிட முடியாதா என்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு கல்லூரிகளுக்கும் மற்றும் விவசாயிகளிடத்திலும் சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தி வந்து கொண்டிருக்கிறேன். என்னை போல ஒவ்வொரு மாவட்டத்திலும் நிறைய இளைஞர்களும் விவசாய கூட்டமைப்புகளும் சேர்ந்து இயற்கை விவசாயத்துக்கு வாருங்கள் வாருங்கள் என்று அழைப்பை விடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து வருகின்ற பிப்ரவரி மாதம் 15, 16ஆம் தேதியன்று நம் டெக்ஸ்வேலியில தமிழ்நாடு இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடு தமிழகத்திலேயே முதல் முறையாக நடக்க இருக்கு. இங்க வந்து நுகர்வோரும் வரலாம், விவசாயிகளும் வரலாம், இயற்கை விவசாயிகளும் வரலாம். இங்க வந்து ரெண்டு இடங்கள் இருக்கு. ஒன்று வந்து கருத்தரங்கம் வந்து நடக்க இருக்கு. இந்த கருத்தரங்குக்கு கண்டிப்பா முன்பதிவு அவசியம். ஸ்கிரீன்ல ஒரு நம்பர் போடுறேன், அந்த நம்பரை தொடர்பு கொண்டுட்டு நீங்க வாங்க. காட்சி, இயற்கை விவசாய காட்சி பொருட்கள் இருக்கு, உணவு திருவிழா இருக்கு, இந்த மாதிரி ஒரு பக்கம் இருக்கு. அதுக்கு வந்து அனுமதி தேவையில்லை. தயவு செய்து விவசாயிகள் கட்டாயம் வாங்க, நுகர்வோரும் நீங்க வரணும். இந்த மண்ணையும் மண்ணுக்கு மேல இருக்கிற மனிதர்களையும் காக்கக்கூடிய பொறுப்பும் கடமை உணர்ச்சியும் ஒவ்வொரு விவசாயிகளுக்கும் இருக்கு. அடுத்த தலைமுறை வாழ வேணும் அப்படின்னா இந்த தலைமுறை இயற்கை விவசாயத்திற்கு மாறியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரசாயன உரங்களை கொஞ்சம் குறைப்போம், இயற்கை உரங்களை அதிகம் பயன்படுத்துவோம், மண் வளத்தை காப்போம், மகசூலை அதிகரிப்போம், மனித உரைகளை காப்போம், மாறுவோம், மாற்றுவோம் இயற்கைக்கு. நன்றி.